ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் YGSD AGRI TAMIL பேசுகிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கத்திரி செடி வந்து நட்டு இப்போ ஒரு 35 நாள் ஆயிடுச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம பூ எடுக்கிறதுக்கும் காய் வந்து நல்லா சைனிங் வர்றதுக்கும் நம்ம வந்து மருந்து சொல்லியிருந்தோம். ஸோ அந்த மருந்து பார்த்தீங்கன்னாக்கா சிஎன் போரான் வந்து ஒரு டேங்குக்கு 35 கிராமு. ஸோ நம்மளது வந்து நட்டு 40 நாள் ஆயிடுச்சு. இப்போது பூ வந்து செடியில் ஒன்று ஒன்று எடுக்குது. ஸோ இப்போ வந்து நம்ம சிஎன் போரானும் ஹியூமிக் ஆசிட் அதுவும் நம்ம வந்து கலந்து அடிக்க போகிறோம். சரிங்களா? பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சிஎன் போரான் வந்து இதான். இது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம 1 கிலோவாக வாங்கின்னு வந்துட்டோம் அப்பப்போ கலந்து அடிக்கிறதுக்காக. இது வந்து பூ எடுக்கிறதுக்காக தான். சரிங்களா? பூ எடுக்கிறதுக்கு நம்ம கேட்டோம்னா 250 ரூபா 300 ரூபா சொல்லுவாங்க மருந்து தனியாக. இது பாருங்கள், எல்லோ கலரில் இருக்குது. இதுதான் சிஎன் போரான். சரிங்களா? இது பார்த்தீங்கன்னாக்கா ஹியூமிக் ஆசிட் பாருங்கள், ஹியூமிக் ஆசிட்டு இதனுடைய விலை பார்த்தீங்கன்னாக்கா 500 ml 360 ரூபா போட்டிருக்கு. சரிதா? தெரியலையா? பார்த்தீங்களா, 360 ரூபா. அவங்களுக்கு 60 ரூபா கம்மி, 300 ரூபான்னு கொடுக்குறாங்க. சரிங்களா? இது வந்து ஒரு டேங்குக்கு 20 ml அடிக்கணும். சரிங்களா? பாருங்கள், இதிலே போட்டிருக்காங்க பாருங்கள். First spray 20 days after sowing transplanting 2-3 ml per litres of water. அதாவது ஒரு லிட்டருக்கு 2 அல்லது 3 ml வந்து கலந்து அடிக்கணும் அப்படின்றாங்க. அப்போ 10 டேங்க்குனாக்கா 20 ml இல்லைன்னா 30 ml. அதாவது நட்டு 40 நாளுனாக்கா 20 ml அடிச்சிக்கலாம். ஸோ 50 60 நாள் 70 நாளுனாக்கா 30 ml அடிச்சிக்கலாம். சரிங்களா? அதே பாருங்கள், செகண்டு ஸ்ப்ரே 20-25 டேஸ் ஆச்சுனாக்கா அதிலிருந்து ஃபஸ்ட்டு ஸ்ப்ரே வந்து 3-4 ml per litre. அதே மாதிரி மூணாவது ஸ்ப்ரே வந்து 20-25, அதான் 20 நாள் 25 நாள் கேப்பில் வந்து இந்த மாதிரி நம்ம தொடர்ந்து அடிச்சுன்னுக்கலாம் அப்படின்ட்டு இதிலே போட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ இது ரெண்டு தான் நம்ம வந்து கலந்து அடிக்க போகிறோம். இது வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே நம்ம வந்து எத்தனை டேங்க்கோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு டேங்குக்கு 35 கிராம்னாக்கா 2 டேங்குக்கு பார்த்தீங்கன்னாக்கா 70 கிராம் வந்து நம்ம அந்த வெயிட் மிஷினில் அளந்து எடுத்துக்கிறோம். சரிங்களா? தெரியுதுங்களா? தெரியல. 90 கிராமுக்கு இது. சரிங்களா? நம்ம வந்து கம்மி பண்ணிக்கணும், 70 கிராம் தான் எடுக்கணும். சரிங்களா? 90 கிராம் ரொம்ப ஜாஸ்தி. நாம் வந்து கரெக்டாக 70 கிராம் தான் அளவு எடுத்துக்கணும்.
கரெக்டாக 70 கிராம் தான் அளந்து போடணும். ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு டைம் ஸ்ப்ரே பண்ணுறோம். சரிங்களா? தெரியுதுங்களா? 75 கிராம் இருக்குது. சரிங்களா? 5 கிராம் 10 கிராம் முன்ன பின்ன இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதிகமாக போடக்கூடாது. சரிங்களா? 75 கிராம். சரிங்களா? இது வந்து நம்ம 2 டேங்குக்கு அடிக்க போகிறோம். நம்ம வந்து இந்த பக்கெட்டில் வந்து 2 டப்பா தண்ணி வந்து 1 லிட்டர் டப்பாயில் 2 டப்பா தண்ணி ஊற்றி இது கொட்டி ஊற வச்சு அப்படியே கலக்கிற போகிறோம். இதில் வந்து 2 டப்பா தண்ணி 1 லிட்டரில் 2 டப்பா தண்ணி ஊற்றி அப்படியே இது வந்து கொட்டி நம்ம வந்து கலக்கிட்டு இது வந்து 20 ml 20 ml 40 ml இதிலே ஊற்றி கலக்கிட்டு ஒரு டேங்குக்கு 1 லிட்டர் டப்பாயில் ஒரு டப்பா ஊற்றி அப்படியே கலக்கி அடிக்க போகிறோம். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடிக்கும்போது காட்டுறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து முன்ன அளவு சொல்லியிருந்தோம் இல்லையா? இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து இதில் இந்த டப்பாயில் தான் நம்ம வந்து 2 டேங்குக்கு அளவு சொல்லியிருந்தோம். இந்த டப்பாயில் வந்து 2 டப்பா வந்து நம்ம தண்ணி ஊற்றி அதில் வந்து நம்ம சிஎன் போரான் அப்படின்றத வந்து கலந்து வச்சுருக்கோம். சரிங்களா? இதிலே ஒரு டேங்குக்கு 20 ml இந்த யூமிக் ஆசிட். சரிங்களா? 20 ml நம்ம 2 டேங்குக்கு வந்து 40 ml humic acid இதில் ஊற்றி நம்ம வந்து கலந்துட வேண்டியது தான். கலந்துட்டு அதுக்கப்புறம் இதில் ஒரு டப்பா ஊற்றி ஸ்ப்ரேயரில் வந்து அளந்துட வேண்டியது தான். நம்ம ஃபஸ்ட்டு அரை டேங்க் அளவு தண்ணியை ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மருந்தை ஊற்றிட்டு மீதி தண்ணியை ஃபில் பண்ணி அப்படியே ஸ்டார்ட் பண்ணி அடிக்க வேண்டியது தான். ஓகேவா? சரி, நம்ம போய் கத்திரி செடியை பார்த்து எப்படி இருக்குது, பூவெலாம் ஒன்று ஒன்று எடுத்துருக்கு, போய் பார்த்துட்டு மருந்து அடிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகேவா? சரி வாங்க நம்ம கத்திரி செடிக்கு போகலாம். அப்படியே மருந்து அப்படியே அடிக்க வேண்டியது தான். சரிங்களா? அடிக்கிறதுலாம் வீடியோ எடுக்க முடியாது, பார்த்துக்கலாம். ஓகே, நம்ம கத்திரி செடி பார்க்கறதுக்கு போகலாமா? ஓகே வாங்க போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மருந்து வந்து கலக்கி வச்சிட்டோம். சிஎன் போரானும் யூமிக் ஆசிட் அது ரெண்டுமே கலந்து பூ எடுக்கிறதுக்கு வந்து நம்ம இப்போ அடிக்க போகிறோம். சரிங்களா? பார்த்தீங்கன்னா 35 38 நாள் கணக்கு வருது. சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பூ வந்து நம்மளுது எடுக்கிறதுக்கு ஆரம்பிக்குது செடிங்களில். இப்போ வந்து நம்ம அடிச்சோம்னாக்கா பூ வரும். அதுக்கடுத்து காய் வரும்போது நம்ம காய் பிஞ்சு எடுக்கும்போது அதுக்கு வந்து நம்ம மருந்து அடிச்சுக்கலாம். சரிங்களா? பாருங்கள், பூ தெரியுதுங்களா? இந்த மாதிரி ஒவ்வொரு செடியிலையும் இப்போ பூ வந்து ஆரம்ப ஸ்டேஜ் பாருங்கள். இது மாதிரி ஒவ்வொரு பூ எடுக்க ஆரம்பிக்கும் போது நம்ம வந்து இந்த போரானும் யூமிக் ஆசிட்டும் நம்ம வந்து அடிக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி செடிக்கு வந்து இருக்குது. இந்த மாதிரி நம்ம வந்து இந்த டைமில் அடித்தோம்னாக்கா பூ வந்து நல்லா பூ எடுக்கும். எடுக்கிற பூ வந்து கொட்டாது. சரிங்களா? கொட்டாது, காயும் நல்லா சைனீஸாக நல்லா வரும். சரிங்களா? இதுக்கு மேலே நம்மளுக்கு வந்து வேர் அழுகல் நோய் வந்து வராது. ஏன்னா நம்ம செடி நட்டு அந்த 35 நாளைக்கு உள்ளே தான் அந்த வேர் அழுகல் நோயெலாம் வரும். மற்றபடி அது அந்த 35 நாள் தாண்டிடுச்சுன்னா அதுக்கப்புறம் வேர் அழுகல் நோய் வந்து அதிகமாக வராது. இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னாக்கா அந்த குண்டு புழு, இந்த குருத்து புழுவு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த தண்டு புழுவு, காய் துளைப்பான் புழுவு, இந்த ஊசி புழுவுன்னு சொல்லுவாங்க பார்த்தியா, இந்த மாதிரி புழு தான் தாக்கும். இதுக்கெல்லாம் நம்ம ஒரே ஒரு தீர்வு, ஒரே ஒரு மருந்து தான் அடிக்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா சிமோடஸ் அப்படின்ற மருந்து தான். ஒரு டேங்குக்கு 20 ml, 15 mlலேருந்து 20 ml நம்ம வந்து கலந்து அடிக்கலாம். அது வந்து நம்ம இதுக்கு மேலே அது மட்டும் அடித்தா போதும். பூ எடுக்கிறதுக்கு இந்த போரானும் ஹியூமிக் ஆசிட் இது கூட ஏதாவது கலந்து அடிக்கணுன்னாக்கா டானிக் ஏதாவது 1 2 டானிக் கலந்து நம்ம அடிச்சுக்கலாம். சரிங்களா? ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், விவசாயத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye.